ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி எந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயினுக்கும் சரி, இப்பொழுதைக்கு சொல்லணும்னா வெண்பா பாப்பாவுக்கும் சப்போர்ட்டுக்கு யாராவது ஒருத்தங்க இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்ற டைமில் நம்ம அன்னபூர்ணி வந்தது செம சூப்பர் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணியிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ வெண்பாவை ஒரு பக்கம் வச்சு செய்கிறாங்க, அதே மாதிரி நம்ம ஹீரோயின் தான். ஸோ இவங்க ரெண்டு பேருமே கேள்வி கேட்க ஆள் கிடையாது. முழு பொறுப்பையும் தான் அக்கா கிட்ட ஒப்படைச்சிட்டு எதை பற்றியுமே கண்டுக்காமல் விஜய் இருக்கார். அக்கா செய்கிறது கரெக்டாக நல்லதா, நம்ம பொண்ணு நல்லா இருக்கா, எதை பற்றியுமே கவலைப்படாமல் இருக்கிறதுனால நம்ம வெண்பா பாப்பா இந்த வீட்டையே வெறுத்துடுறாங்க. வீட்டில் நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தால் தானே அவங்க படிப்பை ஒழுங்காக பண்ணுவாங்க. ஸோ அந்த விஷயத்தில் பெரிய லெவலில் வெண்பா பாப்பா குறைஞ்சிக்கிட்டே போயிட்டுருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ ஸ்கூலுக்கு அம்மா கூட போகக்கூடாது அப்படின்ட்டாங்க. ரஞ்சிதா தான் ட்ராப் பண்ணுவாங்கன்னு ஸ்ட்ரிக்டாக வந்து ராஜேஸ்வரி பண்ணிட்டாங்க. ஸோ ரஞ்சிதா கூடயே வேறு வழி இல்லாமல் வெண்பா பாப்பாவும் ஸ்கூலுக்கு போகிறாங்க. அங்கே மிஸ்ஸு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, இங்கே பாருங்கள் உங்கள் பொண்ணு இவ சரியாக படிக்கிறதில்ல, எத்தனாவது ரேங்க் வாங்குறா தெரியுமானோன்னு 33னோன்னு ரஞ்சிதாவுக்கு ஷாக்கு. மிஸ்ஸும் கேட்குறாங்க வீட்டில் ஏதாவது பிரச்சனையான்னு. இந்த நிலையில் ஏன்னு கேட்டால் நம்ம வெண்பா பாப்பா நீ எல்லாம் வீட்டில் இருந்தால் நான்லாம் பாஸ் ஆகிறதே கஷ்டம் அப்படின்னு மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிட்டு கடுப்போட கிளம்பி போயிடுறாங்க. எங்கே பார்த்தோம்னா நம்ம அன்னபூரணி என்ட்ரி கொடுத்துருக்காங்க. நம்ம சந்தோஷமான ஒரு விஷயத்தோட வந்தால் நீ ஏன் இப்படி இருக்க, வர வெள்ளிக்கிழமை சூப்பரான நாள், நிறைஞ்ச பௌர்ணமி, நல்ல நாள், அன்னைக்கே உன்னோட தாலி பிரித்து கோக்கிற ஃபங்க்ஷனை வச்சு சிறப்பாக நடத்திடலான் இருக்கேன் அப்படின்னு பேசுகிறாங்க. பெரியம்மா சுச்சுவேஷனே தெரியாமல் இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்களே அப்படின்ற நிலையில் தான் அமைதியாக இருக்காங்க. ஆனால் ஹீரோயின் வேணால் அமைதியாக இருக்கலாம், அன்னபூரணி நினச்சா நினச்ச விஷயத்த சிறப்பாக செஞ்சு முடிக்கிறவங்க தான் அவங்க. இது விஷயமா வந்து ராஜேஸ்வரிக்கு தெரிகிற வரப்ப இந்த வீட்டில் இந்த ஃபங்க்ஷன் இதெல்லாம் எதுவும் நடக்கக்கூடாது, என்னை தாண்டி எதுவும் நடக்காது அப்படின்னு திமிரா பேசுகிறாங்க. இந்த திமிரெல்லாம் நம்ம அன்னபூரணிக்கிட்ட செட் ஆகாது. அவங்களும் மாசாக சோபாவில் உக்காந்து காஃபியை கெத்தாக குடிச்சிட்டு இந்த ஃபங்க்ஷனை நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன், அந்த டைமில் கண்டிப்பாக தாலி பிரித்து கோக்கிற ஃபங்க்ஷன் நடந்தே தீரும், நடத்தியே தீருவேன் அப்படின்ற மாதிரி கெத்தாக செம்மையாக பதிலடி கொடுக்குறாங்க. ஸோ இது ரஞ்சிதாவுக்கும் ராஜேஸ்வரிக்கும் இதாக இருக்கும். ஏன்னா ஒன் சைடு தானே பேசி வச்சு செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ இவங்களை எதிர்த்து பிரச்சனையும் குடைச்சலும் கொடுக்கறதுக்கு ஆள் வந்துட்டாங்க. இவ இதை எப்படி செஞ்சிட்றா, இது நம்ம ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ, நம்மளை தாண்டி இந்த வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்துருமா, நமக்கு பிடிக்காததை நடக்க விட்டுருமான்ற மாதிரி தான் ராஜேஸ்வரி நிற்பாங்க. அதே மாதிரி தான் பொண்ணுக்கு நல்லது நடக்கணும், இவ தடுக்கிறதுக்கு யார், இந்த ஃபங்க்ஷன் கண்டிப்பாக நடந்தே தீரும் அப்படின்றதுல அன்னபூர்ணி இருப்பாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.